Friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே வாரத்தில் உங்கள் உடல் எடையில் மாற்றம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உடல் எடையில் மாற்றம் இருக்கும். அதை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. இது அந்த மாதிரியான ஒரு நல்ல பெனிஃபிட்டான ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் தான் நான் சேர்த்துருக்கேன். அது என்ன பொருள், அந்த பொருளை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கேரட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டு கண்ணுக்கு மட்டும்தான் நல்லதுன்னு சொல்லி நம்ம பல பேர் நம்பிட்டுருக்கோம். ஆனால் அதை விட ஒரு சிறப்பானது என்ன அப்படின்னா, நம்மளோட உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளில் அகற்றுவதில் முக்கிய பங்கு எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த கேரட்டுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது நம்மளை பல பேருக்கு தெரியாமே இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேரட் எடுத்திருக்கேன். அப்புறம் நான் என்ன எடுத்திருக்கேன்னா நெல்லிக்கனி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெல்லிக்கனியில் அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்றுவதில் நீர்ச்சத்து தான் முக்கிய பங்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால இந்த நெல்லிக்கனி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்து நெல்லிக்கனி. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, அது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியதுதான். இப்படி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா வாரத்தோட முடிவில் உங்கள் உடல் எடையில் கண்டிப்பாக மாற்றத்தை உணர்வீங்க. இது அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியதான். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் குடிக்கிற டீ, காஃபி, பாலுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடையில் மாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது 100% ஒரு நல்ல தீர்வை தரக்கூடியதான். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கோம். அதுவும் நீர்த்தன்மை உள்ள பொருட்கள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.